நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்பிரிச்சுவல் ஹீலர் சந்திரசேகர். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது ஒரு வாஸ்து மற்றும் ஜோதிட தகவல். சல்லிய தோஷம் உங்கள் மனையில் உள்ளதா? அதாவது ஒரு இடத்த புதுசாக வாங்குறீங்க, அந்த இடம் வாங்கினதுலேருந்து உங்கள் வாழ்க்கையில் சிலருக்கு அது நல்ல அதிர்வலைகளை கொடுத்து மென்மேலும் வாழ்க்கை வளரும். சிலருக்கு தீய அதிர்வலைகளில் கொடுத்து அந்த மனை வாங்கினதுலேருந்து, இடம் வாங்கினதுலேருந்து, இல்லை வீடு வாங்கினதுலேருந்து பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அடிப்படையாக அது வாங்கிறதுக்கு முன்னாடி பிரசனத்தின் மூலமாக இந்த இடம் வாங்கலாமா, இந்த இடம் நமக்கு மேன்மை தருமா அப்படின்னு ஒரு முறை நீங்கள் கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா, நல்ல நம்பிக்கையான ஜோதிடரிடத்தில் கேட்டு செய்வதன் மூலம் பெரும்பாலான பணம், மன உளைச்சல், அதாவது பணம் விரயமாகிறத தடுக்க முடியும், மன உளைச்சலை தடுக்க முடியும், நேரம், பொருட்செலவு இதெல்லாம் வந்து தவிர்க்கலாம். சரி, ஒருவேளை சல்லிய தோஷம் இருக்குது அப்படின்னா அதை எப்படி நம்ம உறுதிப்படுத்துறது அப்படின்னா, பிரச்சனை இருக்குது, ஒரு இடத்த வாங்கினதுலேருந்து பிரச்சனை இருக்குது, வீடு இப்போ வந்ததுலேருந்து பிரச்சனை இருக்குது அப்படின்னா, வாஸ்துலாம் நான் சரியாக கட்டியிருக்கிறேன், அப்போ கூட அது பிரச்சனை, ஏதோ ஒன்று பிரச்சனை நெகட்டிவாக கொடுக்குது அப்படின்னா, அப்போ அந்த நிலத்தில் நீங்கள் வாங்கினதுக்கு முன்னாடி அது தெரிஞ்சோ தெரியாமலோ பிரேத தோஷம்னு சொல்லுவாங்க, அது இருக்கலாம். இப்போது அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் குறைஞ்சது ஒரு 80 ஆண்டுகள் அந்த சாபம் தோஷம் வந்து ஒரு இடத்துல இருக்கும் அப்படின்றது கணக்கிடப்படுது. இப்போது அந்த இடத்துக்கு சொந்தக்காரர் இதுக்கு முன்னாடி இருந்தவர்கிட்டயோ, அது அந்த இடத்து மேலே ரொம்ப ஆசை வச்சுட்டு இருந்தவங்க, அவங்க இறந்த பிறகு இல்லை அந்த இடத்துக்கும் அவங்களுக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது, அவங்களுடைய இறப்புக்கு பின்னாடி இந்த மனையில் அவங்களுடைய நடமாட்டமோ இதுவோ இருக்கலாம், அல்லது வேறு ஏதோ ஒரு அசம்பாவிதமாக அந்த இடத்துல நடந்திருக்கலாம், இரத்த காவு அந்த மாதிரி விஷயங்கள், ஏதோ ஒரு நெகட்டிவான விஷயங்கள் நடந்திருக்கலாம், ஒரு ஆன்மா சம்மந்தப்பட்டது, பிரேதம் சம்மந்தப்பட்டது, இப்படி ஏதோ ஒன்று அந்த இடத்துக்கு சம்மந்தப்பட்டு வாங்க போகிறவருடைய ஜாதகத்துலேயும் பார்த்திங்கன்னா அந்த கோளாறுகள் இருக்கும் பட்சத்தில் நேராக இவர் அந்த இடத்த தான் போய் வாங்குவார். இதுதான் உண்மை. அப்போது நாம் என்ன செய்யணும்? உங்களுடைய நலனுக்காக, நம்மளுடைய நலனுக்காக இடம் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு முறை பிரசன்னத்தை கேட்டுக்கணும். பிரசன்னத்தில் வந்து மாந்தி 4ஆம் இடத்துல 4ஆம் பாவத்தில் வந்து விழுந்தது அப்படின்னா நிச்சயமாக அந்த இடம் பிரசன்னம் கேட்கக்கூடிய சமயத்தில் தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லிடலாம். சல்லிய தோஷம் இருக்குதுன்னு சொல்லிடலாம். அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு ரொம்ப எளிமையான முறைகள் இருக்குது. தேவைப்படுறவங்க கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.